வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அமிதா ராஜேந்திரன். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று இன்று பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் வார்டு குழுவின் முப்பத்தி ஐந்தாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அவர்களின் தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் சி விஜய் பாபு, டிஆர்ஓ செயற்பொறியாளர் பாண்டியன் பாபு, மண்டல நல அலுவலர் ஏ எச் ஓ ரீனா, மண்டல வருவாய்த்துறை அதி அலுவலர் ஏ ஆர் ஓ அர்ஜுனன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்பு துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக அறுபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கவுன்சில் பாத்துக்கிறேன் சார்.
இல்ல இல்ல, அதுதான் இல்ல, நானே அந்த லிஸ்ட் இல்லப்பா.
டேமேஜ் ஆகாம இருந்தா போதும் எங்களுக்கு. அதனால தான் நிறைய எங்களுக்கு இஷ்யூ ஆகுது.
இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு ரோடையும் லிஸ்ட் எடுத்து உங்க டிஇக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
Okay sir.
உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
Okay sir.
அந்த ரோடு லேயிங் வந்து உங்களுடைய ஏஇஸ் உங்களுடைய ஒர்க்.